ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் கதைகள். அதில் என்ன குறள்னா, மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. இதோட பொருள் என்னென்னா, அனிச்ச மலரை மோந்து பார்த்தாலே வாடிடும். அதுபோல் வீட்டிற்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியுடன் வரவேற்கவில்லை எனில் அவர்களின் மனம் வாடிவிடும். இதில் வள்ளுவர் விருந்தோம்பல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என குறிப்பிடுகிறார். சரி, விருந்தோம்பல்னா என்னன்னு தெரியுமா? விருந்தோம்பல் என்பது நமது தமிழர் பண்பாடு. வீட்டிற்கு வரும் உற்றார் உறவினர் நண்பர் போன்றோரை வரவேற்று உபசரிப்பதுதான் விருந்தோம்பல் என அழைக்கப்படுகிறது. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் மாலா, அமலா என இரண்டு அக்கா தங்கைகள் இருந்தார்கள். மாலாவை பெரும் பணக்காரர் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். அமலாவை ஒரு ஏழை ஒருவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டானாம். மாலா பணம் பொருளுக்கு தரும் மதிப்பை மனிதர்களுக்கு தருவதில்லை. அமலா ஏழையாய் இருந்தாலும் உற்றார் உறவினரை மதிப்பவள். ஒரு நாள் மாலா அமலாவின் அப்பா அம்மா மாலாவை பார்க்க போனாங்க. ஆனால் அவளோ, ச்சே, இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு எரிச்சலோட முகத்தை திருப்பி வச்சுட்டு பேருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் ரூமில் போய் உட்காந்துட்டா. அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சாம். சரி, நம்ம அமலாவையாவது பார்க்க போகலாம் அப்படின்னு நினச்சாங்க. அப்போ அமலாவையும் பார்க்க போனாங்க. அமலாவோ அப்பா அம்மாவை பார்த்ததும் ஓடி வந்து சந்தோஷத்தில் ஓடி போய் வாங்க வாங்கன்னு அன்போடு அழைச்சா. அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சா. குடிக்க தண்ணி கொடுத்தா. வீட்டில் இருந்த கஞ்சியை அப்பா அம்மாவுக்கு சாப்பிட கொடுத்தா. அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இதில் என்னென்னா, நம்ம ஒருத்தங்க வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அவங்கள அன்போடு உபசரிக்கணும் அப்படிங்கிறத தான் இதில் சொல்ல வராங்க. சரியா? ஒருத்தவங்களை நம்ம கஷ்டப்படுத்தணும்னா அவங்க மனசு கஷ்டமாயிரும். முகமலர்ச்சியோடு நம்ம கூப்பிடலைன்னா அந்த விருந்து கூட கசப்பாக போயிடும் அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த video sponsored by gen reviews dot dot online. இது வந்து ஒரு ரிவ்யூ போர்ட்டல் சைட் தான். இதோட வெப்சைட் லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.